நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வலம்புரியில் ஒரு சந்தை, நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி வழங்கும் சிறப்பு காணொலி தொகுப்பு.
நம்ம வளையப்பட்டி நகரத்தார் மகளிர் சங்கத்துக்கு நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. ஜெய் ஜக்கம்மா.
அப்பத்தா அப்பத்தா, இந்த வளையப்பட்டியில மகளிர் சங்கம் எல்லாரும் சேர்ந்து வலை வலம்புரியில் ஒரு சந்தைன்னு ஒன்று நடத்துறாங்களாமா.
என்னத்தா? ஐயா, சனிக்கிழமை சந்தை செவ்வாய்க்கிழமை சந்தை தான் கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன வலம்புரியில சந்தை?
அது வளையப்பட்டியில மகளிர் சங்கம் ஆனா சேனா திருமண மண்டபத்துல வர டிசம்பர் இருபத்தி நாலும் இருபத்தஞ்சும் ரெண்டு நாளும் ஒரு ஷாப்பிங் திருவிழாவே இருக்காமா.
என்ன ஷாப்பிங் திருவிழாவா? அங்கே என்ன காய்கறி மளிகை சாமான்லாம் விற்குமா?
அதெல்லாம் இல்லை பத்தா, கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா ஜாமானுமே அங்கே கிடைக்குமா. பட்டு சேலை, வைர நகை, வெள்ளி ஜாமான், இந்த மாதிரி விதவிதமாக எல்லா நயமான பொ- எல்லாமே நயமான பொருட்களும் கிடைக்குமா.
ஆமாங்கிறேன், நானும் தான் கேள்விப்பட்டேன். ஆத்தா பச்சியை தவிர எல்லாமே வாங்கலாமா அந்த சந்தையில. நம்ம தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்க சாசன தலைவி மகளிர் சங்கம் எல்லாரும் சேர்ந்து ஆட்சிமார்கள்லாம் சேர்ந்து சந்தை ஓட்டிருக்காங்க. அப்ப தரமா நியாயமா தானே இருக்கும்.
நியாயமாக தான் இருக்கு. நீங்கள் ஒன்றும் சொல்ல காணோம். அடுத்த வீட்டு பையன் சொன்னேன், ஆச்சி பணத்தை வந்து மூட்டையில் கட்டிக்கிட்டு வாங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு. நான் ஏதோ கேலி பேசுகிறேன்னு நினச்சேன், உண்மைதானா?
அப்பதான் நம்ம போயிட்டு வருவோமா?
நல்லா போயிட்டு வருவாத்தா.
நாங்கள் வலையபட்டி நகரத்தார் மகளிர் சங்கம் வந்து வலம்புரியில் ஒரு சந்தை அப்படின்னு நடத்தலான்னு முதல்ல அலமு ரமா ரெண்டு பேரும் தான் அதுக்கு முதல்ல சொன்னவங்க. ஆனால் நாங்கள் ஏற்கனவே வந்து நானும் விசாலாட்சி ஆச்சியெல்லாம் ஆச்சி சந்தைங்கிறத முதல்ல ஆரம்பித்தேன். அந்த கான்செப்டே நாங்கள் தான் ஆரம்பித்தோம். அப்புறம் தான் இப்போ காரைக்குடி சந்தை, தஞ்சாவூர் சந்தை.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
விளக்கேற்றி வைக்கிறோம், விடிய விடிய எரியட்டும். நடக்க போகும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும், நல்லதாக நடக்கட்டும், நடக்கட்டும்.
எங்களோட முதல் லக்கி டிரா வின்னர் அலமேலு வெள்ளையப்பன் அவர்களை மிகவும் மகிழ்ச்சியுடன் பாராட்டுகின்றோம். ரொம்ப நன்றி. ஆஹ் எங்களோட lucky winner, first winner of the show, of this event.
உலகெங்கும் வியாபித்திருக்கின்ற நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வலையப்பட்டி நகரத்தார் மகளிர் சங்கம். இப்பொழுது நாம் வலையப்பட்டியில் இருக்கின்றோம். வலம்புரியில் ஒரு சந்தை என்கிற ஒரு நிகழ்வை மிக வெற்றிகரமாக இந்த மகளிர் சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. மூன்று மாதங்களுக்கு முன்னால் இந்த மகளிர் சங்கம் அந்த தோற்றுவித்த விழாவை நமது டிவியில் ஒளிபரப்பினோம். கிட்டத்தட்ட உலகெங்கும் இருக்கக்கூடிய பனிரெண்டாயிரம் பேர் அந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்கின்றார்கள். மற்ற ஆட்சிமார்கள் பேசிய சின்ன சின்ன ஷார்ட்ஸ் என்று சொல்லுவோம், அவை எல்லாமே வந்து பதினைந்து லட்சம் பதினாறு லட்சம் பேர் இதுவரை பார்த்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு வெற்றிகரமான நிகழ்ச்சியாக அது அமைந்தது. இந்த மகளிர் சங்கம் நடத்தக்கூடிய இந்த வலம்புரியில் ஒரு சந்தை என்கிற இந்த நிகழ்வும் மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நடந்து கொண்டு இருக்கின்றது. இன்று காலையில் தொடங்கிய உடனேயே ஒரு அரை மணி நேரத்திலே கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இங்கு வந்து சென்றிருக்கின்றார்கள். இந்த வளையப்பட்டி நகரத்தார் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் மல்லிகா ஆட்சியுடைய தலைமையில் இங்கு குழுமியிருக்கின்றார்கள். நம்முடன் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கின்றார்கள். இப்பொழுது மல்லிகா ஆட்சி இந்த சந்தையை பற்றியும் இந்த இந்த ஐடியாவானது எப்படி அவங்கள் கன்சீவ் செய்தார்கள், இந்த எப்படி செயல்படுத்துகிறார்கள் என்பதை பற்றி நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். ஆட்சி வணக்கம்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவிக்கு வந்து முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் வலையபட்டி நகரத்தார் மகளிர் சங்கம் வந்து வலம்புரியில் ஒரு சந்தை அப்படின்னு நடத்தலான்னு முதல்ல அலமு ரமா ரெண்டு பேரும் தான் அதுக்கு முதல்ல சொன்னவங்க. ஆனால் நாங்கள் ஏற்கனவே வந்து நானும் விசாலாட்சி ஆச்சியெல்லாம் ஆச்சி சந்தைங்கிறத முதல்ல ஆரம்பித்த அந்த கான்செப்டே நாங்கள் தான் ஆரம்பித்தோம். அப்புறம் தான் இப்போ காரைக்குடி சந்தை, தஞ்சாவூர் சந்தை, ஆச்சி சந்தை வந்து சேது பாஸ்கரா ஸ்கூலில் முத முத நடத்தினோம். அலமு வந்து சிகரத்தில் நகரத்தார் எடுக்கும்போது எங்களை வந்து ப்ரமோஷனுக்காக வந்திருந்தாங்க. அப்போ முத முத வந்து நாங்கள் வந்து எம்சிடிஎம் ஸ்கூலில் பொரசவாக்கத்தில் அந்த சந்தைங்கிற கான்செப்டை அப்போ தான் கொண்டு வந்தோம். அதுக்கு வந்து ஆவிச்சி ஜெயமீனாட்சியும் முக்கிய ஒரு காரணம். அவங்களோட விசாலாட்சின்னு சொல்லி அவங்க கொத்தமங்கலம், அவங்க நான், சாலாமாமி, எங்கள் பையன் மெய்யப்பா, நித்யா எல்லோரும் தான் அதை சேர்ந்து பண்ணினோம். அது ரொம்ப சக்ஸஸாக இருந்ததுனால நம்ம ஆட்சிகளில் வந்து எப்படி சாமான்லாம் வெளியில் கொண்டு வரணும், அவங்களுக்கு வந்து விற்கிறதுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியினால தான் நாங்கள் ஆச்சி சந்தை போட்டோம். அது ரொம்ப சக்ஸஸாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஊருக்கு ஊர் சந்தை போட்டாங்க. அதை நினச்சி எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து ஏன் வலையப்பட்டியிலே நம்ம போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அலமாச்சி வந்து ரொம்ப கேட்டுக்கிட்டாங்க. அதனால் நாங்கள் இந்த வலம்புரியில் சந்தை அப்படி உருவானது தான். ஆனால் சந்தைக்கு எப்படி எல்லோரும் வருவாங்க, கிராமத்தில் இருக்குது, அதனால் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் வருத்தப்பட்டாங்க. அதுக்காக நாங்கள் சில ஐடியாலாம் வச்சுருக்கோம். அதை எங்கள் செக்ரட்டரி சொல்லுவாங்க.
நாட்டுக்கோட்டை டிவிக்கு முத முதற்கண் எங்கள் வளையப்பட்டி நகரத்தார் மகளிர் சங்கத்தின் சார்பாகவும் எங்கள் தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்கத்தின் சார்பாகவும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முத முதல்ல ரம் ரமா பசுபதி அவர்கள் தான் இந்த ஊரில் ஒரு வளையப்பட்டியில் ஒரு சங்கம் ஆரம்பிக்கணும்னு ஒரு ஐடியாவை கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks ஆச்சு. இவ்வளோ நல்லா எல்லாம் நடக்கும்னு எங்களுக்கு அது நாங்கள் எது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதனால் அவங்க வந்து முதல்ல மல்லிகாட்சியை நாங்கள் அப்ரோச் பண்ணி அவங்க பிரசிடெண்ட்டாக இருக்க சொன்னோம். அவங்க இப்போ சூப்பராக எங்கள் சங்கத்தை இப்போ கலக்கிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கைடன்ஸில் நாங்கள் ரொம்ப நல்லா எல்லோரும் ஒற்றுமையாக பண்ணிகிட்ருக்கோம். மற்ற ஊர்லெல்லாம் அங்கங்கே நம்ம இருந்து செய்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் வந்து வேறு வேறு ஊர்லேருந்து வர்றப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதை மல்லிகாட்சி ரொம்ப ஈஸியாக ஜூம் மீட்டிங்லாம் நடத்தி ரொம்ப நல்லா விசாலாட்சி ஆச்சியோட துணையோடு ரெண்டு பேரும் எங்களுக்கு நல்லா வழிகாட்டியாக இருந்து இதை நடத்திட்டு இருக்காங்க. இந்த வலம்புரியில் ஒரு சந்தை வந்து நாங்கள் பல ஊரில் நடத்தினாலும் இந்த ஊரில் நடத்துகிறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நாங்கள் எல்லாம் நடத்துகிறோம். ஆனால் இதில் வந்து நிறைய இப்போ ஆரம்பித்து டூ ஹவர்ஸ் தான் ஆச்சு. பட் நல்ல கூட்டம், நாங்கள் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி நாங்கள் வருஷா வருஷம் நடத்தணும்னு நினைக்கிறோம். நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இப்போது எங்கள் வைஸ் பிரசிடென்ட் பேசுவாங்க.
உலகின் பல இடங்களிலிருந்தும் இந்த நிகழ்ச்சியை மிகவும் ஆர்வத்துடனும் ஒரு எதிர்பார்ப்புடன் எதிர்பார்ப்புடனும் கண்டு களித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். அதைவிட எங்களது இந்த நிகழ்ச்சியை உலகெங்கும் கொண்டு செல்லும் நகரத்தார் டிவி அவர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆக்சுவலாக வந்து நகரத்தாருடைய ஒரு ஒரு அடிப்படையான குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இருப்பவர்களிடம் பெற்று ஏதுவானவர்களுக்கு அளிப்பது. அதுதான் வந்து நம்ம நகரத்தார் சங்கங்கள் அனைத்தின் நோக்கமே ஆகும். நாங்கள் வந்து இங்கே சந்தையை வந்து ஒரு வியாபார நோக்கத்தோடு நாங்கள் நடத்தலை. அதாவது இங்கே வந்து எல்லாருக்கும் கிடைக்க முடியாத பொருட்கள் எல்லாம் கிடைப்பவர்களிடம் பெரும் முயற்சி எடுத்து அனைவரிடமும் அந்த பொருட்களை எல்லாம் சேகரித்து இங்கு நாங்கள் வந்து ஸ்டால் போட்டிருக்கோம். ஸ்டால் எப்படி கேட்டிங்கன்னா எண்பது ஸ்டால் போட்டிருக்கோம். இங்கே ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ரொம்ப ஒரு ஆர்வத்துடன் பங்கெடுத்து எல்லாரையும் புக் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து ரொம்ப ஒரு அருமையான இன்றைக்கி ஒரு ஓப்பனிங் ரொம்ப சிறப்பாக நடந்தது. ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது.
அதாவது சந்தை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த அந்த பேர் வந்து நம்ம நகரத்தாருக்குள்ளே வந்து நல்ல ஒரு பதிவான பேர். மார்க்கெட்டு, பர்ச்சேஸ் அப்படிங்கிறத விட சந்தைங்கிறது இது வந்து இந்த சந்தையில் வந்து இங்கே நாங்கள் வளையப்பட்டியில் உள்ளவங்க மட்டும் கிடையாது, வெளியூர்களில் இருந்தெல்லாம் ரொம்ப தூரத்தில், இது கோயம்புத்தூர், சென்னை, இந்த நம்ம காரைக்குடி, தேவக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், நம்ம நம்ம நிறைய, அதாவது இந்த நிறைய நம்ம நகைக்கடைகள், வெள்ளி ஜாமான் கடைகள், வைர நகைகள், அது மாதிரி நிறைய பேர் வந்து இங்கே வந்து எல்லாத்தையும் ஒரு கண்காட்சிப்படுத்தி விற்பனைக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் ரொம்ப பெருமையுடன் தெரி தெரிவித்துக் கொள்கிறோம் உங்களுடன். மேலும் வந்து நான் இந்த நிகழ்ச்சியை வந்து மிகவும் சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாய் இருந்த எங்களது தலைவர், செயலாளர், உபத்தலைவர் மற்றும் எங்கள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவரின் முன்னிலையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய பேர் மாலா அருணாச்சலம். நான் இதில் வந்து ஜாயிண்ட் செக்ரட்டரியாக இருக்கேன். நான் இந்த இதில் இருக்கிறதுக்கு காரணமே நான்கு தூண்களாக விளங்கும் எங்களுடைய மல்லிகாச்சி, ரமாச்சி, அலமேலாச்சி, விசாலாட்சி ஆச்சி அவங்கள் தான். இதில் வந்து Nattukottai Nagarathar டிவி ஆகும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வந்து எதிர்பாராத ஒரு சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். காலையிலே நாங்கள் இவ்வளவு கூட்டம் எதிர்பார்க்கலை. இதுக்கு சிறப்பு என்னென்னா, நம்ம இங்கே இருக்க ஸ்கூல் பள்ளிகள் எல்லாத்துக்கும் ஒரு இது அழைப்பு கொடுத்து எல்லாருக்கும் ஒரு காம்படிஷன்ஸ் எல்லாம், ட்ராயிங் காம்படிஷன் எல்கேஜி யூகேஜி தனியாகவும், first standard, second standard, third standard தனியாக, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, செவன்த்துக்கு எல்லாம் அவங்கவுங்க கேட்டகரிக்கு தகுந்தாப்புல பெயிண்டிங், மற்ற ஃபெஸ்டிவல்ஸ், ட்ராயிங்ஸ் இந்த எல்லாமே நாங்கள் ஹெல்ப் பண்ண ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நல்லா அவங்களும் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட வந்து நான் வெளியில் வந்து கேம் ஸ்டால், குழந்தைங்களுக்காக நல்ல கேம் ஸ்டால்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அவங்கெல்லாம் நல்லா நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு குழந்தைங்கள்லாம் நிறையா போய்கிட்டு இருக்காங்க. அதோட இதை ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண சொல்லி நூறில் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் குலுக்கி எடுத்து ஒரு லக்கி டிப் மாதிரி ப்ரைஸஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது எல்லாரும் ஆர்வத்தோடு அவங்க வந்து அவங்கவுங்க பேரெல்லாம் பதிவு செஞ்சுட்டு அந்த இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி ரொம்ப எதிர்பார்த்தோடு காத்துக்கிட்டு இருப்பாங்க. யார் யாருக்கு ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும், யார் யார் வின்னராக இருப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோடு நம்ம வந்து நம்ம இது வந்து கிட்டத்தட்ட இங்கே எண்பது ஸ்டால் இருக்குது. இந்த ஸ்டால் வந்து எல்லா ஊர்கள்லேருந்தும் போட்டு அதெல்லாம் நல்லபடியாக நடத்திட்டு இருக்காங்க.
நம்ம வலையப்பட்டி வர்த்தக கழக சங்கத்திலேருந்து பழனியப்பண்ணு அவங்க மெம்பர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களையெல்லாம் வருக வருகன்னு வரவேற்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு மெம்பர் மட்டும் இருந்தால் பத்தாது. எங்கள் மெம்பர்ஸ் வந்து இருபத்தஞ்சி பிள்ளைங்க இருக்காங்க. எல்லா பிள்ளைங்களுமே சுறுசுறுப்பாக ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி எங்கள் கமிட்டியில் வந்து எல்லாரும் ஆர்வத்தோடு வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கிற விதமாக இப்பொழுது ஏற்கனவே நாம் சந்தை என்று கேள்விப்பட்டோம். இந்த மாதிரியான டெக்னாலஜி எல்லாமே வந்து ஜென்ரலாக இருக்கும். ஆனால் எக்ஸ்க்ளூசிவாக இது வந்து லேடிஸ்க்குன்னு சொல்லி ஆட்சி வந்து வளையப்பட்டி நகரத்தார் மகளிர் சங்கத்தில் மல்லிகை ஆட்சி ஒரு இனோவேட்டிவ் திங்கிங்கோட இது தொடங்கியிருக்காங்க. இது நிறைய பேர், நிறைய நம்முடைய நகரத்தார் தொழில் முனைவோர்கள் மற்றவர்களும் இங்கே வந்து நிறைய ஸ்டால்ஸ் போட்டு ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய விதமாகவும், அதே நேரத்தில் பெண் தொழில் தொழில் முனைவோர்கள் தங்களுடைய திறமையை தங்களுக்கு ஒரு பொருளாதார பலம் கிடைக்கும், நம்மளால் அந்த சமூகத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்கொள்ள முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய இந்த மகளிர் நகர வளையப்பட்டி நகரத்தார் மகளிர் சங்கத்தை வாழ்த்தி நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம் ஆச்சி. வலம்புரியில் ஒரு சந்தைக்கு பொன்னமராவதி வர்த்தகர் கழகத்தை சேர்ந்த அந்த சங்க தலைவர், செயலாளர், பொறுப்பாளர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த வலம்புரியில் ஒரு சந்தை நிகழ்வை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய வழி தொலைக்காட்சி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது பொன்னமராவதி நகரினிலே இந்த மாதிரி ஒரு நிகழ்வு மிக பிரம்மாண்டமாக எதிர்பார்த்ததுக்கு மேலே நல்லா சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அனுமதி இலவசம்னு போட்டிருக்காங்க. அதனால் சாதாரண பாமர மக்கள் முதற்கொண்டு எல்லாரும் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களை ஒரே இடத்துல வாங்குறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்த இந்த நிகழ்வுகளுக்கு அந்த நிர்வாகிகள், தலைவர், செயலர், பொருளர் மற்றும் நிர்வாகிகள் மிக கடுமையாக உழைத்த உழைத்துள்ளார்கள். அதனுடைய பலன் நாங்கள் நேரில் பார்க்கையிலே தெரியுது. பொன்னமராவதியை சேர்ந்த நிறுவனங்கள் சுமார் ஒரு பதினைந்து இருபது நிறுவனங்கள் முதல் வருஷத்தில் கலந்துருக்காங்க. இனி வரும் காலங்களில் பொன்னமராவதியினுடைய நிறைய வணிகர்கள் வந்து இதில் கலந்துக்குவாங்கிறத உறுதியாக தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிகழ்வு தொடர்ந்து நடந்து நம்முடைய நம்முடைய பொன்னமராவதிக்கு பெருமை சேர்க்க வேண்டும். பல பல பேரும் வியாபாரத்தை பெருக்கி பொதுமக்களும் ஒரே இடத்துல எல்லா பொருட்களும் வாங்கக்கூடிய வசதியை செஞ்சமைக்கு இந்த மகளிர் அணி, வலையப்பட்டி நகரத்தார் மகளிர் அணி நிர்வாகிகளுக்கு பொன்னமராவதி வர்த்தக கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதனுடைய தலைவி திருமதி மல்லிகா தியாகராஜன் அவர்களை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா நான் ஒரு தடவை கனரா பேங்க்ல வந்து ஒரு வேலையாக போயிருந்தேன். விடாத மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கையில் கூட அவங்க கொடையை பிடிச்சிக்கிட்டு மேனேஜர்கிட்ட வந்து ஸ்டால் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு வெறித்தனமான உழைப்பு இருந்ததுனால தான் இந்த நிகழ்வு வந்து மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. அதை அவங்களுக்கு ஈடு கொடுக்கிற வகையில் செயலாளர், பொருளாளர் மற்றும் பல நிர்வாகிகள் நல்லா ஒருங்கிணைச்சு ஒத்து ஒத்துழைக்கிறாங்க. இது வந்து முன்மாதிரியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்களை அழைத்து எங்களை அழைத்தமைக்கு எங்களுடைய பொன்னமராவதி வர்த்தக கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வு வெற்றிகரமாக தொடர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க மூவ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மேக் பண்ணி உட்கார வச்சா தான் பண்ண முடியும். இல்லைன்னா ஒண்ணுமே பண்ணவே முடியாது.
ஆமா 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 ஆமா.
இந்த
கொஞ்சம் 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 விடுங்கம்மா, ப்ளீஸ், கொஞ்சம் விடுங்கம்மா. கொஞ்சம் எடுத்து ஆ போயிடுறேன் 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 போயிடுறேன்.
இந்த நிகழ்வில் பங்கேற்ற நிறுவனங்களில் ஒரு பகுதி வலையப்பட்டி மகளிர் சங்கம், தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்கம், Livista coffee, Aishwarya silks, Kurichi furnitures, Valli Tex, Salem மகளிர் சங்கம், Mother Teresa college, Annamalai mutual fund, K R J promoters, Salem மகளிர் சங்கம், ஊக்கி, S S jewellers, Rajaram silks, Anbu trade corporation, M V K S V M school, Pudukkottai மகளிர் சங்கம், Sethu Bhaskara agricultural college, fine touch sarees, wonder diamonds, Soli paints, grand Saravana, national shopping mall, M P enterprises, corporation கைத்தறி, லக்ஷ்மி கலர்ஸ், ஆதியா, கோயம்புத்தூர் மகளிர் சங்கம், Nizam agencies, Dwarakamahi Thanjavur art, grand Venkateswara, Chalani, capital investments, Thanjavur மகளிர், Prarthana, Kanmani stores, Meenu silk fashions and gift items, silver touch, N M S jewellers, Arputha snacks, R K C brightest white, Ganesar கலை அறிவியல் கல்லூரி, Saimuthu creations artificial jewellery, Veedu naturals, Karur Vysya bank Ponnamaravathi, Trichy Sri Valathi chit funds private limited, Henna sisters, Sivasakthi Tamil மருத்துவம், Meenu collections, L S M diamond jewellery Muthucholis, Dees designs, Aruna deluxe, Kodeeswara agency, Senthil mess, A to Z event management, state express ice creams. இந்த நிறுவனங்களுடன் இன்னும் சில நிறுவனங்களும் கடைகள் அமைத்திருந்தார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் இரண்டு நாட்களும் வருகை தந்தார்கள்.
இப்பொழுது நாம் வலையப்பட்டியில் இருக்கிறோம். வலம்புரியில் ஒரு சந்தை என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வானது இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கடையாக அந்த கடையினுடைய சிறப்பியல்புகளை பற்றி பார்ப்போம், வாருங்கள்.